யூபிஐ பயன்படுத்துற எல்லாருக்குமே இப்போ ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா, அப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் என்பிசிஐ வெளியிட்டு இருக்காங்க. எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். என்ன அப்படின்னா, ஒரு அக்கவுண்ட்டுக்கு நம்ம அமௌண்ட் அனுப்ப நினைச்சு வேற ஒருத்தருடைய அக்கவுண்ட்டுக்கு போறது. நீங்க இந்த நம்பர் தானே சொன்னீங்க, இந்த பேர் தான் காட்டுனுச்சு, ஆனா நான் உங்களுக்கு தான் அனுப்புனேன், ஆனா வேற யாருக்கோ போயிடுச்சு அப்படின்னு இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். இதனால நிறைய அமௌண்ட் லாஸ் ஆயிருக்கும், நிறைய வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்போம். ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா தான் என்பிசிஐ இப்போ ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க. அந்த அறிவிப்பு என்ன, இதனால நமக்கு என்ன லாபம் இருக்கு, அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அறிவிப்பு எப்போ அமலுக்கு வரும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஸோ இப்போ ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்றது இந்தியாவில் மட்டும் கிடையாது, சர்வதேச அளவிலையும் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல ஒன்றாவே இருக்கு. ஸோ இந்த யூபிஐ பேமெண்ட் மூலியமா பத்து ரூபாயில இருந்து பத்தாயிரம் நாளும் ஈஸியா அசால்ட்டா எங்கனாலும் வந்து நம்ம வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியுது. ஆனா இப்படி இருக்கக்கூடிய ஒரு டிரான்சாக்ஷன்ல நிறைய வந்து ஒரு மோசடி நடக்குது, நிறைய ஸ்கேம் நடக்குது அப்படின்றதையுமே நம்ம வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம நம்ம அமௌண்ட் அனுப்புறதுலயுமே வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்றோம். அதாவது ஒரு நம்பர் இருக்கும்போது நம்ம அனுப்புறது, இப்போ வந்து ஒரு பர்சன் டு பர்சன் அனுப்புறோம் அப்படின்ற பட்சத்துல நம்மளுடைய ஃபோன்ல அவங்க பேர் வந்து நம்ம எப்படி சேவ் பண்ணியிருக்கோமோ அந்த பேர் தான் வந்து நம்ம அமௌண்ட் அனுப்பும் போது காட்டும். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து ஒரு பர்சன் டு மெர்ச்சன்ட் பே பண்றீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபோன் நம்பரோ இல்ல கியூஆர் கோடோ அவங்க எப்படி சேவ் பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி தான் காட்டும். ஸோ இதனால நிறைய பிரச்சனைகள் வந்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம இது தொடர்பாக நிறைய வழக்குகளும் வந்து பதிவாகிட்டு இருந்து நிறைய புற புகார்களும் வந்து நிறைய இருந்துகிட்டு இருந்தது. சப்போஸ் அமௌண்ட் மாறி போயிடுச்சு அப்படின்னா அவங்க ரிட்டர்ன் அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடியதாகவும் இருந்தது. ஸோ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா தான் என்பிசிஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லா ஆப்லையும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு பயனர் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்ல என்ன நேம் சேவ் பண்ணியிருக்காங்களோ அந்த நேம் தான் நீங்க அமௌண்ட் அனுப்பும் போது வந்து உங்களுக்கு காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி அவங்க நம்பர் வந்து சேவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு நீங்க பணம் அமௌண்ட் அனுப்பணும் அப்படின்னா நீங்க வந்து பணம் அனுப்பும் போது அவங்களுடைய நேம் அப்படி காட்டும் போது அனுப்புறதுக்கு முன்னாடி காட்டும் போது நீங்க சேவ் பண்ணி வச்சிருக்க நேம்ல காட்டாது. ஸோ இனிமே அவங்க அக்கௌண்ட்ல என்ன நேம் கொடுத்துருக்காங்களோ அந்த நேம்ல தான் வந்து காட்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் ஒரு மெர்ச்சன்ட் பேக்கு வந்து நீங்க பே பண்றீங்க அப்படின்னா அவங்களுடைய அக்கௌண்ட்ல என்ன நேம் இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் மாத்துறதுனால இனிமே வந்து இந்த அமௌண்ட் மாறி மாறி போறது, அதுல ஸ்கேம் நடக்கிறது, இதனால பணம் அதிகமா இழக்கப்படுறது எல்லாமே தடுக்கப்படும் அப்படின்றதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமே வந்து நீங்க ஒருத்தருக்கு பணம் அனுப்புறீங்க அப்படின்னா பணம் அனுப்புறதுக்கு முன்னாடி வரலுமே நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய அக்கௌண்ட் நேம் வந்து அக்கௌண்ட் நேம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே வெவ்வேறு மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு தான் போகும். ஸோ இதை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். ஸோ இவங்க தான் அப்படின்ற ஒரு டவுட் நமக்கு இங்க வராது. ஸோ இதனால இந்த அமௌண்ட் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாமலும் இருக்கும். ஸோ இதனால இப்படி ஒரு ரூல்ஸ் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரூல்ஸ் ஜூன் முப்பதுல இருந்து அமலுக்கு வரப்போகுது அப்படின்னும் வந்து என்பிசிஐ தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது பர்சன் டு பர்சனா இருக்கட்டும், இல்ல பர்சன் டு மெர்ச்சன்ட் பேவா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து செயல்படும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அ, பயனர்களுக்கும் இந்த ஒரு சேஞ்ச் அப்படின்றது வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இனிமே வந்து அமௌண்ட் நமக்கு வந்து மாத்தி அனுப்பிட்டோம் அப்படின்னா கவலையே பட தேவை கிடையாது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.